இபாதத் என்று சொல்கிறது வணக்கம் சார்ந்தது. வணக்கமாக இருப்பதற்கு அதற்கு என்று தனித்த பிரத்யேகமான ஆதாரம் காணப்பட வேண்டும் என்று சொல்லுவோம். ஆனால் ஒன்று நலனாக இருப்பதற்கு தனித்த பிரத்யேகமான ஆதாரம் அவசியம் இல்லை. மாற்றமாக பொது ஆதாரம் ஒன்றின் கீழால் அது உள்ளடங்கக்கூடியதாக இருப்பது மாத்திரம் போதுமானது என்று சொல்லுவோம். பித்அத் என்று சொல்றது என்ன? தனித்த பிரத்யேகமான ஆதாரமும் அற்றது, அதே நேரத்தில் பொது ஆதாரத்தின் கீழாலும் உள்ளடக்க முடியும் முடியாதது. இந்த ரெண்டும் இல்லாதது, தனித்த ஆதாரமும் இல்லை, பொது ஆதாரமும் இல்லை. அப்படி ரெண்டுமே இல்லாத ஒன்றை நாங்கள் பித்அத் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த மீலாத் என்று சொல்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கக்கிழமை நோன்பு நோற்றார். ஏன் நோன்பு நோட்கிறீர்கள் என்று கேட்ட நேரத்தில் அந்த நாளில் தான் நான் பிறந்தேன். அப்போ இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த அந்த நாளுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ ஒரு விசேடமான தருணம், அந்த தருணத்துக்குரிய அந்த கௌரவத்தை கொடுத்தல் என்று சொல்றது வந்து அந்த இடத்துல அங்கீகரிக்கத்தக்க ஒரு விஷயம். அது வணக்கமாக மாற்றப்படுதல் என்று சொல்றது அது வஹியோடு சம்பந்தப்பட்ட, அதற்கு நேரடியான குறிப்பான ஆதாரம் வேண்டும். மிக போதுமான ஆதாரங்கள் உண்மையிலே அப்படி வணக்கமாக கருதுவதற்கு அங்கே இல்லை என்று சொல்லித்தான் நாங்கள் கருத முடியும். இப்போ இதை பிதத் என்று சொல்லி கருத இயலுமா? இப்படி விசேடமான ஒரு தருணத்தை வந்து நாங்கள் நினைவு கூறுதல் என்று சொல்றது அல்லது அதை சந்தோஷமான தருணமாக நாங்கள் மாற்றிக்கொள்ளுதல் என்று சொல்றது இயல்பு சார்ந்த ஒரு விஷயம். அந்த இயல்புக்கு இஸ்லாம் இடம் அளித்திருக்கிறது. பிதத் என்று சொல்ல இயலுமாண்டா அப்படி நாங்கள் சொல்லல. ஏனென்றால் இது அடிப்படை விஷயம் ஷரியத்துக்கு உட்பட்ட ஒன்று. அப்படியாக இருந்தால் இதை கொண்டு வர முடியுமான வரையறை என்ன? அதாவது இது ஒரு மஸ்லஹா, நலன் சார்ந்த ஒரு விஷயம். அப்படி என்றால் இதற்கு பிரத்யேகமான ஒரு ஆதாரத்தை எங்களுக்கு முன்வைக்க இயலாம். ஆனால் பொது ஆதாரங்களின் கீழால் அல்லது பொது நோக்கங்களின் கீழால் உள்ளடங்க முடியுமான ஒன்று என்று சொல்ற ஒரு விஷயத்தை எங்களுக்கு இதில் சொல்ல முடியும். நாங்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் பொதுவாகவே பல விஷயங்களை இந்த ஒரு டே போட்டு அதை அதை செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஒழுங்கொண்டு இருக்கிறது. இப்போ சுதந்திர தினம் என்று சொல்லியோ அல்லது முதியோர் தினம் என்று சொல்லியோ இப்படி ஒரு உலக ஒழுங்கொண்டு இருக்கிறது. நாங்கள் இந்த உலக ஒழுங்குக்கு ஏற்பவே ரசூலுல்லாவை நாங்கள் இந்த உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதை அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இன்றைய கால சூழ்நிலையில் இப்படியான ஒரு செயற்பாட்டின் ஊடாகவும் நாங்கள் முஸ்லீம் சமூகத்துக்கு நலனை கொண்டு வர முடியும். அப்போ அந்த வகையில் இந்த மீலாத் என்று சொல்கிறத வணக்கமாக நோக்குதல் அல்லது அதை ஒரு பிதத்தாக நோக்குதல் என்று சொல்கிற இந்த ரெண்டு எல்லையும் தாண்டி அது ஒரு மஸ்லஹத்தாக, ஒரு நலனாக நோக்குதல் என்று சொல்கிறது தான் ஷரியத் ரீதியாக மிகவும்